வணக்கம் மகளே. ஸோ இன்றைய எபிசோட்ல தரமான சிறப்பான சம்பவம் அப்படின்னா நம்மளுடைய தலைவி அர்ச்சனா அவர்கள் விசித்ராவோட நியாயமற்ற கேள்விகள், திமிரான நடவடிக்கைகளுக்கு சும்மா வச்சு செஞ்சாங்க பாருங்க. தரமான செய்கை. இந்த வீடியோல அர்ச்சனா அவர்களின் தரமான செய்கை ஒன்று, அப்புறம் விசித்ராவின் இரட்டை வேடம், சரிங்களா? ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் நேர்மையா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அவங்களுடைய பெஸ்ட்டா அவங்களுடைய ஜட்ஜ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதவியில பண்ணியிருந்தார்கள். நடுவராக இருந்து அவங்களுடைய கடமையை சரியா பண்ணியிருந்தார்கள். யாரோட பக்கமும் அவங்க நிற்காம, எந்த டீம்லையும் அவங்க நிற்காம, யாருக்கும் சப்போர்ட் பண்ணாம, ஃபேவரட் பண்ணாம எல்லாரையும் அவங்க அப்ரிசியேட் பண்ணாங்க, எல்லாரையும் என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. எல்லார் கூடயும் இருந்து எல்லாரோட வெற்றியையும் அவங்க வந்து தன்னுடைய வெற்றி மாதிரி கொண்டாடினாங்க, சரிங்களா? ஈவன் மாயாக்கு அந்த கொசு தொல்லை அப்படின்னு மாயா பிக் பாஸ் கிட்ட கேட்க, இவங்க வாண்டட்டா வந்து அந்த க்ரீமை அப்ளை பண்ணி விட்டதா இருக்கட்டும், அந்த ஹோல்ட் ஆன் டாஸ்கில் எல்லாருமே வந்து சோர்ந்து போக இவங்க பாட்டு பாடி எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணதா இருக்கட்டும். அண்ட் ஃபர்ஸ்ட் டாஸ்கில் வந்து இப்போ விஷ்ணு அவர்களோட டீம்கிட்ட வந்து அவங்க கொஷின் கேட்டதா இருக்கட்டும். ரெண்டாவது தடவை அந்த அந்த மூவ் ஆன் டாஸ்க் அதில் வந்து இந்த விஜய் வர்மா அப்புறம் இந்த நிக்ஷன் அந்த நெயில் பாலிஷ் மேட்டர் அதை பிக் பாஸ் அவங்க ஒரு கரெக்டாக ஒரு மரியாதையாக பிக் பாஸ் யாரோட மனதையும் புண்படுத்தாமல் சொன்னதாக இருக்கட்டும், அண்ட் கொடுக்க வேண்டிய அட்வைஸ் எல்லாத்தையும் அவங்க கொடுத்ததா இருக்கட்டும், மோட்டிவேட்டடாக இருக்கட்டும். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல மட்டுமில்லை, எந்த நான் வந்து தமிழ் தெலுங்கு மலையாளம் என்று பார்த்துருக்கேன், மொத்தம் மொத்தம் பதினேழு சீசன் கிட்ட பார்த்துருக்கேன். எந்த சீசன்லையுமே பிக் பாஸ்ல ஒருத்தங்களை ஜட்ஜ் நடுவர் அப்படின்னு கொடுக்கக்குள்ள அர்ச்சனா பண்ண அளவுக்கு சிறப்பாக யாருமே வந்து பண்ணல, சரிங்களா? ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒரு போட்டியாளர். ஸோ நம்மளும் ஐம்பது லட்சத்துக்கு தான் ப்ளே பண்ணுறோம், அவங்களும் ஐம்பது லட்சத்துக்கு தான் ப்ளே பண்ணுறாங்க. அப்போ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்ண மனசு வராது. அதுவும் இந்த கூட்டம் ஃபுல்லாக அர்ச்சனாவை அட்டாக் பண்ணுது. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ரவீனா இப்படின்ற கூட்டம் மொத்தமா அர்ச்சனாவை அட்டாக் பண்ணுது. அர்ச்சனா முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நிற்குது, அர்ச்சனாவை பற்றி புறம் பேசுது. அர்ச்சனாக்கு முன்னுக்கே இந்த நிக்ஷன்ன்றவன் எவ்வளவு தூரம் கேவலமா வந்து பேசியிருக்கான், இந்த மாயான்றது எவ்வளோ கேவலமான வேலைகள் பண்ணியிருக்கு, இந்த பூர்ணிமான்றது எவ்வளோ கேவலமான விடயங்கள் பண்ணியிருக்கு, இந்த விசித்ரா அப்படின்றவங்க எவ்வளோ கேவலமான விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம அந்த பொண்ணு அந்த நடுவர் அப்படின்ற இதுல அவங்க பண்ணாங்க பாருங்க அந்த ஒர்க். இவங்களை போல இது வரைக்கும் நான் பார்த்த எந்த பிக் பாஸ் லாங்குவேஜ்லையுமே எந்த சீசன்லையுமே ஒருத்தங்க இல்லை. அதனாலதான் அர்ச்சனா அவர்கள் தனி சிறப்புங்க, சரிங்களா? பிக் சல்யூட்டு தலைவி அர்ச்சனா அவர்கள். ஸோ அப்படி இருக்கைக்குள்ள அர்ச்சனாவை விசித்ராவெல்லாம் கேள்வி கேட்கலாமா? ஒரு போட்டியாளர் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம் விசித்ரா. ஒரு போட்டியாளர் எப்படி இருக்கணும் அப்படி என்பதற்கு உதாரணம் அர்ச்சனா. ஸோ அப்ப இவங்களுக்கு தகுதியே இல்லை விசித்ராக்கு இந்த கேம்ல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து அர்ச்சனா அவர்கள் கமல்ஹாசன் கேட்பாரு, என்ன அர்ச்சனா நீங்க வந்து பிக் பாஸ் கிட்ட சொன்னீங்க மூணு தடவை, அது என்னன்னு சொல்ல அர்ச்சனா அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்பையும் அர்ச்சனா அவர்கள் யாரோட பேரையும் மென்ஷன் பண்ணல. எனக்கு ஒரு டவுட்டு, அதுல அந்த நெயில் பாலிஷ் மாதிரி இருந்துச்சு, அப்ப அது கொஞ்சம் தப்பா இருந்துச்சு, அப்ப பிக் பாஸ் கிட்ட நான் ஒருக்கா பாருங்கன்னு சொன்னேன் அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் மூணு தடவை சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம லைவ்ல பார்த்துனாங்க அந்த நிக்ஷன் வந்து விஜயவர்மாட்ட, அந்த விஜயவர்மா பார்க்குறான், பக்கத்துல மாயா இருக்கு, அதுக்கு பக்கத்துல பூர்ணிமா இருக்கு. இந்த நிக்ஷன் ஓண்டட்டா அந்த காட்டை இப்படி இப்படி வந்து பண்ணுவான், பண்ணி போட்டு இப்படி இப்படி எல்லாம் பண்ணுவான். சரிங்களா? அதை விஜயவர்மாவும் பார்த்து கொண்டிருப்பாரு. அப்ப பூர்ணிமா சொல்லுவாங்க, ஏய் மாட்டிக்க போறோம் வண்டி. அப்ப மாயா சொல்லுவாங்க, சும்மா இருங்க மாட்டிக்கப்பட மாட்டோம் அப்படின்னுவாங்க, என்கரேஜ்மெண்ட் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி எல்லாம் எல்லாம் நடந்து நம்ம பார்த்துருக்கோம். ஈவன் விஜயவர்மா சொல்லுவான், அவன் நிக்ஷன் கார்டு எடுக்கக்குள்ள டூ ஸ்டெப் பேக்ல எடு அப்படின்ற மாதிரி. அது எவிக்ஷனுக்கான கார்டு, எலிமினேட்டுக்கான எலிமினேட் எலிமினேட் பண்றதுக்கான கார்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனா அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்க நோட் பண்ணது என்ன அப்படின்னா, அவங்க அந்த கார்ட்டை வந்து எடுக்கக்குள்ள அதுல ஒரு கார்டு வித்தியாசமா இருந்திருக்கு. அப்ப அதை அவங்க பிக் பாஸ் கிட்ட சொல்லுவாங்க. அதை எல்லாருக்கும் முன்னாலேயும் சொல்லாம, ஏன்னா ஒரு விடயத்தை சொன்னா நீ தான் பண்ண நீ தான் பண்ணான்னு ஒருத்தர் மீது வீண் பழி வரும். இப்ப நான் உறுதி பண்ணாம அப்படி பண்ணக்கூடாதுல்ல. அதுக்காக அர்ச்சனா அவர்கள் அந்த விடயத்தை கண்டுட்டு அந்த காட்டை கண்டு போட்டு அவங்க தனியை வந்து பிக் பாஸ்ல சொல்லுவாங்க. இதுதான் பண்பாடு, சிறப்பு அர்ச்சனா. சரிங்களா? ஸோ அப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து கமல் கிட்ட இதை நடந்ததை சொல்லுவாங்க. அப்போ கமல் வந்து திரும்ப திரும்ப கேட்கத்தான், ஓ நெயில் பாலிஷ் இருந்துச்சா பிக் பாஸ் அப்போ அப்படின்னு, அதாவது ஓண்டட்டா கமல் தான் அந்த பேரை வர வைக்கிறார், யார் மேலேயாவது டவுட் இருக்கா அப்படின்னு. அப்போ அர்ச்சனா அவர்கள் அப்பையும் அவங்க டவுட்டா சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த கார்டில் இருந்தது கொஞ்சம் சிவப்பு மாதிரியான ஒரு கலர் ஒன்று. அப்போ யாருடைய கையில் அந்த நெயில் பாலிஷ்ல அந்த கலர் இருக்குன்னு பார்க்க விசித்ரா அவங்க தான் கிட்டத்தட்ட அப்படி போட்டிருந்தாங்க போட்டிருந்தாங்க இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லலை. கமல் கேட்ட கேள்விக்கு அவங்க கரெக்டாக சொன்னாங்க. அப்போ அது முடியுது. ஆனால் உண்மையிலேயே கமல் குறும்படம் போட்டிருந்தா இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா கூண்டோட மாட்டிக்குவாங்க. மாயா மாட்டிக்க படக்கூடாதுன்னு தான் கமல்ஹாசன் குறும்படம் போடல. சரிங்களா? அண்ட் முக்கியமா இந்த விடயத்துக்கு கமல் அர்ச்சனாவை பாராட்டி இருக்கணும் தனியே. ஆனா கமலோட மனசு தான் தெரியுமே, மாயா மயத்தில் இருப்பவர் கமல்ஹாசன், மாயாஹாசன். சரி, அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த விசித்ரா ஒரு உண்மையான நேர்மையான நபரா இருந்தா கமல் போகும்போதானே இந்த கேள்வியை கேட்டிருக்கணும், கமல் கிட்ட கேட்டிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து அந்த கமல் பிரேக் விட்டுட்டு போனோம்னா அர்ச்சனா கிட்ட சொல்றாங்க, இது இது டூ மச், நீ என்ன இப்படி பண்ற, கிறுக்குத்தனமா பண்ணாத அப்படின்னு. கிறுக்குத்தனமா பண்ணாத. இன்னொரு விடயம் மக்களே, இந்த விசித்ரா வந்து அடுத்தவர்களை பற்றி என்ன வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. பிரதீப்பை பத்தி பைத்தியம், லூசு, மென்டலு, கிராக்கு, பொம்பளை விடயத்துல அவன் அப்படின்னு முத்திரை பதித்தது இந்த விசித்ரா.
பிரதீப்புக்கு ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்குனது இந்த விசித்ரா. அதுக்கப்புறம் தினேஷோட பர்சனல் லைஃப்பை பற்றி பேசி அவருக்கும் ஒரு முத்திரையை பதித்து கொண்டிருப்பது, பர்சனல் லைஃப்லேயே அவர் இப்படி என்றபடியே தான் இவருக்கு உண்மையான அன்பு கிடைக்கலன்னு முத்திரை பதித்து கொண்டிருப்பது இந்த விசித்ரா. அடுத்தது மணி ரவீனாவோட லைஃப்பை பற்றி பேசுறதும் இந்த விசித்ரா. அர்ச்சனா அவர்களையும் அர்ச்சனா அவரோட தங்கச்சியையும் கம்பேர் பண்ணி பேசுறது இந்த விசித்ரா. ஸோ இப்படி ஒருத்தருக்கு முத்திரை பதிக்குது, இவன் இப்படித்தான் இவன் இப்படித்தான், சரிங்களா? அண்ட் இந்த அம்மா வந்து ஒரு அந்த விஷ்ணுவோட வளர்ப்பை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து என்ன வேணாலும் பேசலாமா, ஆனா இவங்க கிட்ட ஒருத்தங்க நேர்மையா ஒன்று விடயம் பண்ணா கூட அது டூ மச்சா, சரிங்களா? இவங்களை கேள்வியை கேட்கக்கூடாதான். ராஜமாதாவா இல்ல பர்சனலா பேச நினைச்சா நான் ஆயிரம் பேசுவேன். ஸோ எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, சரியா? ஓகே. ஸோ அப்படியே எனக்கு இல்ல அர்ச்சனா அவர்களிடத்துல நம்ம இருந்திருந்தா என்ன பதிலை கொடுப்போம்? அவங்க சொன்னாங்க, வார்த்தையை பார்த்து பேசுங்க மேம், சும்மா சும்மா இப்படி பேசாதீங்க, வேணும்னா வெளியில போய் என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, நான் என் கடமையை செஞ்சேன், நான் அப்ப கூடயும் யாரோட பேரை சொல்லல, கமல்ஹாசன் சார் கேட்டப்ப நான் இப்ப நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க. அதை பார்க்க செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சரிங்களா? அது அப்போ விசித்ராவுக்கு வந்து அடுத்தவர்களுக்கு பாராட்டு கிடைத்தாலோ இல்ல ஒரு நல்ல விடயங்கள் நடந்தாலோ இல்ல யாராவது உண்மையா அவங்ககிட்ட சொன்னாலோ அந்த அம்மாவோட முகம் வேற மாதிரி போகும். அன்று பிரதீப்புக்கு கைதட்டு வரைக்கும் அந்த அம்மாவோட மூஞ்சி எப்படி போச்சுதோ அதே மாதிரி தான் இன்றும் அந்த அம்மாவோட மூஞ்சி அப்படி போச்சு அர்ச்சனா அவர்கள் பதிலடி கொடுக்கக்குள்ள. பட் what ever, இந்த அர்ச்சனா அவர்களுடைய போல்ட்னஸ், இந்த தெளிவுக்கு தான் ஒட்டுமொத்த மக்களும் அர்ச்சனா அர்ச்சனான்னு குரல் கொடுக்குறாங்க. சபாஷ், சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா அவர்கள் விசித்ராவோட போலித்தனத்துக்கு திமிர்த்தனத்துக்கு கொடுத்த தரமான சிறப்பான பதிலடி செருப்படி தொடர்பான என்னுடைய ரிவ்யூ, சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இந்த நாலுமே ஒன்று தான், சரிங்களா? இந்த நாலுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை, எப்பயோ வெளியில் போக வேண்டியதெல்லாம். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.